வணக்கம் பிள்ளைகளே. இன்று நாங்கள் ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்லணும். கணியன் பூங்குன்றனார் சொன்ன ஒரு வார்த்தை எப்படி வாழ்வியல்ல வருகுது என்றதை நாங்கள் சொல்ல போகிறோம். அதாவது உங்களுக்கு தெரியும், கணியன் பூங்குன்றனாரை யாது மூரே யாவரும் கேளீர் என்ற ஒரு அழகான வரியை அவர் கூறியிருக்கின்றார். அது இன்று உலகம் பூராகவும் பல மொழிகளில் வந்துள்ள ஒரு சொல்லு. அதுபோல தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அதுபோல நோதலும் தணிதலும் அவனோற்றென்ன என்ற கருத்தும் கணியன் பூங்குன்றனார் தான் சொன்னார். ஆம், நாங்கள் அதை எப்படி பார்க்குறோம், ஒரு கதை மூலம் பார்க்குறோம்னா, தீதும் நன்றும் நாங்கள் செய்கிறதால தான் எங்களுக்கு வருகுது. ஆனால் நாங்கள் என்ன செய்வோம், மற்றவரை குறை கூறிக்கொண்டு நிற்போம். உதாரணத்துக்கு எடுக்கிறேன், நான் நடந்து போகின்றேன். போகும் வழியில் எனக்கு திடீரென ஒரு கல் அடித்து விட்டது. அப்போ கல் அடித்து விட்டதென்று நான் பார்க்கல, எனது கல் அடித்ததா இல்லது நான் கொண்டே கல்லை அடித்தனா என்று பார்த்தால் நான் தானே கல்லை அடித்தேன். அப்போ ஏன் நாங்கள் சொல்லுகிறோம் கல் அடித்ததென்று? கல் அடிக்கவில்லை, நாங்கள் தான் கல்லுக்கு அடிக்கின்றோம் என்றது உண்மை. அந்த வகையில் பார்த்தோம்னா தீதும் நன்றும், அதாவது தீமை ஆயினும் நன்மை ஆயினும் நாங்கள் செய்வதனால் தான் வருகிறது என்ற ஒரு உண்மையை நீங்கள் உணர வேண்டும். அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால் உடனே சொல்லுவார்கள், அது கல் அடிச்சு போட்டது, இல்லது மரம் அடிச்சு போட்டது. தாங்களே அல்லது ஒரு தோல்வியை பெற்றுக்கொள்ளும் போது தங்களால் வந்ததென்று அறியாமல் மற்றவர்களால் வந்ததென்று பழி சுமத்துற ஒரு எண்ணம் எங்களிடம் இருக்கின்றது. அது நிச்சயம் மறைந்து போக வேணும். இப்போது சிந்தித்து பாருங்கள், கல்லுக்கு நாங்கள் அடிக்கிறோம், ஆனால் கல் எங்களுக்கு அடிக்கவில்லை. அப்படித்தான் எங்களுக்கு வர தோல்விகளும். உதாரணமாக ஒரு பரீட்சையிலே மாணவர்களை நீங்கள் செய்கிற பரீட்சையில் புள்ளிகள் குறைந்து விட்டது. உடனே நீங்கள் கவலைப்படுறீர்கள், நான் வடிவாக செய்கிறேன், ஆனால் திருத்தின ஆசிரியர் தான் பிழையாக போட்டு விட்டார் என்று. ஆனால் சிந்தித்து பாருங்கள், அதை திருப்பி பார்க்கும்போது நீங்கள் விட்ட தவறால் தான் அந்த பிழை தெரிந்ததென்று கண்டுபிடிப்பீர்கள். இதுதான் வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கிறது. அதாவது எப்படி என்று பார்க்கிறோம்னா, தீதும் நன்றும், தீமையோ நன்மையோ நான் செய்கிற செயலுக்குத்தான் கிடைக்கிறது. ஆகவேதான் அதை கூர்மையாக நுணுக்கமாக பார்த்து நாங்கள் திறம்பட ஆற்ற வேண்டும். ஒருவரில் குறை சொல்லியோ அல்லது மற்றவரை எண்ணியோ எங்களோட வேலைகளை செய்யக்கூடாது. நாங்கள் எங்களோட வேலைகளில் நன்றும் தீதும் நாங்கள் தான் என்று தீமையான விடயத்தை அகற்றி நன்மையான விடயத்தை செய்வோமானால் மாணவர்களாகிய நீங்களே உயர்ந்த ஒரு சமுதாய பொறுப்புள்ளவர்களாக வருவீர்கள். நன்றி, வணக்கம்.